வணக்கம். என் கடை பேர் வந்து KRS Textile, பாரிஸில் இருக்குது. Just back side of MA Jacob. எங்ககிட்ட curtains, full wholesale curtains, wallpaper, vinyl flooring பண்ணுறோம். ரெடிமேட் கர்டன்ஸ்லாம் பண்ணுறோம். And bed spreads full varieties இருக்குது நம்மக்கிட்ட. வால்பேப்பர்ஸில் 3D இருக்குது, 4D wallpapers இருக்குது, எல்லா டைப் ஆஃப் wallpapers இருக்குது. அண்ட் இந்த வினைல் ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து நல்ல திக்னஸ் வரைக்கும் இருக்குது. இது பேசிக் 0.65 mm திக்னஸ்ஸு. இது அப்ராக்ஸாக 13 ரூபா ரேஞ்ச் வரும். இது ப்ளஸ் லேயிங் நான் ஒரு 7 ரூபா சார்ஜ் வாங்குவோம். ஸோ டோட்டலாக ஒரு 20 ரூபாக்குள்ளே உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் 20 ரூபாலாம் முடிஞ்சிடும் டோட்டலாகவே. இதில் இருக்குங்க ஒரு 50-60 டிசைன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன்லேயே ஒரு 4 கலர்ஸ் வரும். அது மாதிரி எங்ககிட்ட ஒரு 20 பேட்டர்ன் இருக்குது. ரேஞ்ச் வந்து இது 13 ரூபா ஸ்கொயர் ஃபீட். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது 1 mm, இது வந்து 21 ரூபா. இது எக்ஸாக்டாக மார்பிள் டிசைனில் இருக்கும், கிரானைட் இருக்கும், வுட் பேட்டர்ன் கிடைக்கும். இது வந்து திக்னஸ் 1 mmங்க. அதுலேயே நெக்ஸ்ட் ரேஞ்ச் இது 21 ருபீஸ் ரேஞ்ச். இது ஃபுல்லாக உடன் பேட்டர்ன், பார்க்கறதுக்கு உடன் ஃப்ளோரிங் மாதிரி இருக்கும். பட் வினைல் ஃப்ளோரிங் பேசிக் இந்த 21 ரேஞ்ச்லேயே உங்களுக்கு வந்துடும். இது பாருங்கள், எக்ஸாக்டாக உங்களுக்கு பார்க்கறதுக்கு மார்பிள் லுக் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் 21 ரூபாலே முடிஞ்சிடும். 21 ப்ளஸ் 7 லேயிங்கோட 28 ரூபாவில் உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் முடிஞ்சிடும். இப்போ நம்ம மார்பிள்லாம் போனீங்கன்னா ரேஞ்ச் எங்கேயோ போகும். இதெல்லாம் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு. லேயிங்லாம் ஒன் டே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஃபயர் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அப்புறம் வந்து மாப் போடலாம், ஈவன் தண்ணி பட்டாலும் ஒன்றுமே ஆகாது. வாட்டர் ரெசிஸ்டண்ட்டு, லைஃப் கேரண்டிலாம் 5 இயர்ஸ் கேரண்டி தரலாம் சாலிடாக. ஆன்டி ஸ்கிட் சார், இதெல்லாம் கிரிப்னஸ் இருக்கும், வழுக்காது. மேட் ஃபினிஷ் தான் இதெல்லாம். டைல்ஸ் மேலே, நார்மல் சிமெண்ட் ஃப்ளோரிங் மேலே அப்படியே போடலாம், பேஸ்ட் பண்ணிடலாம். எஸ்ஆர் பேஸ்ட் போட்டு பேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட பர்சன் இருக்காங்க, பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க, நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பேசிக் அந்த 13 ரூபா ரேஞ்ச் சொன்னால் பார்த்தீங்களா, அதோட டிசைன்ஸ் இது. இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது நெக்ஸ்ட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இது வந்து 1.5 mm, இது 30 ருபீஸ் ரேஞ்சு. இதெல்லாம் 10 இயர்ஸ் சாலிடாக இருக்கும் லைஃப். இது வந்து 1.3 mm திக்னஸ். இது வந்து 1.3 மேட் ஃபினிஷு, பிராண்டட். இது ரெஸ்பான்சிவ்னு சொல்லிட்டு பிராண்டடு, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஆன்டி ஸ்கிட் தான் சார். இதெல்லாம் எல்லாமே கிரிப்னஸாக இருக்கும், வழுக்காது. மாப் போடலாம், உங்களுக்கு ஈஸி டு ஹேண்டில், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த பேசிக்கோட கலர்ஸ். இந்த பேசிக் ரேஞ்ச் பார்த்தோம்ல 13 ரூபா ரேஞ்ச், அதோட கலர்ஸ் இதெல்லாம் கலர்ஸ். இது வந்து அந்த செஸ் போர்ட் டிசைன் மாதிரி வரும், நல்லாயிருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட். இது எல்லாமே நல்ல மூவிங், ஃபாஸ்ட் மூவிங். இது கிரானைட் டிசைன். இது வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்டைல், ஆன்டிக் ஸ்டைலாக இருக்கும் இதெல்லாம். இதெல்லாம் வந்து வுட் ஃபினிஷ் மாதிரி, பிளாங்க் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு வுட் பிளாங்க் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டஸ்ட்லாம் ஈஸி, அதான் சொல்கிறேனே. இது வந்து நம்ம மாப்பே போடலாம், ஈவன் தண்ணி ஊற்றினாலும் ஒன்றுமே ஆகாது, மாப்பும் போடலாம். இதெல்லாமே லேட்டஸ்ட் டிசைன். இதெல்லாம் கிராஸ் டிசைன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நீங்கள் கொஞ்சம் இது மாதிரி நல்லா மேட் ஃபினிஷ் மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா லைஃப் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாமே கிரிப்னஸோடு வரும், ஸோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாமே 1 mm ஓடுது. நெக்ஸ்ட் ரேஞ்ச் அந்த 21, 22 ரேஞ்ச் வரும். இதெல்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1.5 சொல்லியிருந்தால ஹெவி உடன் ஃப்ளோரிங். இது எல்லாமே உடன் பேட்டர்ன் மட்டும் தான் வரும். இதில் full and full wood pattern தான். அப்படியே உங்களுக்கு எக்ஸாக்டாக உடன் ஃப்ளோரிங் எப்படி இருக்கோ அந்த லுக் இருக்கும். நம்ம உடன் ஃப்ளோரிங்லாம் போனீங்கன்னா 200 ரூபா 300 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ஆகிடும். இதெல்லாம் உங்களுக்கு 30 ருபீஸில் முடிஞ்சிடும். ப்ளஸ் லேயிங்கோட பார்த்தீங்கன்னா ஒரு 37 டோட்டலாகவே.
இதெல்லாமே கலர்ஸ் உங்களுக்கு. ரூமோட மெஷர்மெண்ட் பொறுத்துங்க. அப்ராக்ஸாக ஒரு 10 by 2 10 ரூம்னா டோட்டலாக 100 ஸ்கொயர் ஃபீட்டு. 100னா 3000 ரூபாவில் முடிஞ்சிடும். ப்ளஸ் லேயிங்னா ஒரு 700, 3700 டோட்டலாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வினைல் தானே, ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்த கலருக்கு போய்க்கலாம், நீங்கள் அடுத்த பேட்டர்னுக்கு போய்க்கலாம். இன்கேஸ் ஃபியூச்சரில் எதனா டேமேஜ் ஆனால் கூட உங்களுக்கு அந்த பிளேஸ் மட்டும் மாற்றி கொடுத்துடலாம். அது ஏன்னா அதே கிடைக்கும் உங்களுக்கு ரெகுலராக கண்டினியூட்டி தான் இதெல்லாம். எப்போவுமே கிடைக்கிற டிசைன்ஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் டேபிள் ஷீட்ஸு, ரன்னிங் மெட்டீரியலுங்க இதெல்லாம். இதெல்லாம் மீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ருபீஸ் ரேஞ்ச் வரும் பர் மீட்டர். உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள்னா ஸ்மால் டேபிளாக இருந்தால் ஒரு 1.5 மீட்டர் தேவைப்படும். பெரிய டேபிளாக இருந்தால் ஒரு 2.5 மீட்டர் தேவைப்படும். இதுலேயே கலர்ஸு, டிசைன்ஸு அது மாதிரிலாம் இருக்கும் உங்ககிட்ட. அதே மாதிரி பிளெயின் இருக்குது சார், ஃபுல் பிளெயின் இருக்குது. இதெல்லாம் கிளியர் ஷீட்ஸ் கேட்பாங்க, கிளியர் ஷீட்ஸ்லாம் போடலாம். இதெல்லாம் ஃபுல் கிளியர். இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 75 ரேஞ்சு, 150 ரேஞ்சு, 300 ரேஞ்சு, திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேஞ்ச் மாறும். இது பர் மீட்டர், மீட்டரோட ரேட் இதெல்லாம். இதெல்லாமே நம்ம wallpaper லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். நம்மக்கிட்ட பர்சன்ஸ் இருக்காங்க, லேயிங்கும் பண்ணி கொடுத்துடலாம். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1500 பர் ரோலோட சார்ஜஸ்ஸு. பர் ரோல்னால் உங்களுக்கு ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகும் ஒரு ரோல். ஃபுல்லாகவே ஹோல்சேல் ப்ரைஸஸ் தான் இதெல்லாமே. இதெல்லாமே different different patterns. Light colours கிடைக்கும், டார்க் கலர்ஸ் கிடைக்கும். நம்ம வால்க்கு இப்போ பெயிண்டிங் பதிலாக இதெல்லாம் போட்டுடலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. க்ளீன் பண்ணுறது கூட ஈஸி தான் இது. ஆக்சுவலி ஒரு வெட் கிளாத் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. ஃபயர் ரெசிஸ்டன்ட் தான் இதெல்லாமே. அது அப்படி ஆச்சுனாலும் நம்ம ஒரு வெட் கிளாத் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸி டு க்ளீன் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆஃபீஸ்க்குலாம் போடலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாமே வந்து இது லிவிங் ரூமில் போடலாம். இந்த கலர்ஸ்லாம் மோஸ்ட்லி போடுவாங்க. இந்த கேட்லாக் ஃபுல்லாகவே ஒரே ரேஞ்ச் தாங்க. 1500 ஒரு roll per roll, plus laying charge பார்த்தீங்கன்னா 500 rupees per roll. So 2000 rupees வருங்க 50 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ அப்ராக்ஸாக பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு 40 ரூபா வரும் கால்குலேட் பண்ணிங்கன்னா. ஃபுல்லாகவே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் இது. எங்ககிட்ட இன்கேஸ் வாங்கிட்டு போயிட்டு ரீட்டெயிலில் பண்ணுறதெல்லாம் ஒரு 70 rupees square feet charge பண்ணுறாங்க. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துடலாம் உங்களுக்கு. எத்தனை ரோல் வேணால் பண்ணி தரலாம். இதெல்லாம் டெக்ஸ்சர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாதிரி லெதர் டோன் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது செக்டு டிசைன், பாக்ஸ் டிசைன். ஒரு 20 டிசைன்ஸ் இருக்குங்க. 20 டிசைன்ஸு அண்ட் ஒரு 80 வெரைட்டிஸ் இருக்கும் டோட்டலாகவே. 80 pages actually. இது ஃப்ளவர் டிசைன் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 3D full and full 3D pattern. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா 2500 ரேஞ்ச் வரும். மெட்டல் எலமெண்ட்ஸ் இதெல்லாம் ஒரு மாதிரி மெட்டாலிக் டைப்பில் இருக்கும், நல்லாயிருக்கும். கலர்ஸ் எல்லாமே மெட்டாலிக் கலர்ஸ். இது பாருங்கள், இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. க்ளோ வரும், நல்லாயிருக்கும் இது. இதெல்லாம் வந்து எம்போஸ்டு ஆக்சுவலி. நம்ம அந்த கை வச்சாவே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஃபீலிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு எம்போஸ் பேட்டர்ன் ஃபுல்லாக. இதில் பார்த்தீங்கன்னா இதோ இது ஒரு டிசைன், இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், கிளாஸாக இருக்கும் இதெல்லாம். ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா 50 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகும். நம்ம வாலை பொறுத்துங்க. இப்போ அப்ராக்ஸாக 10 by 10 வாலாக இருந்தால் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் 2 ரோல் வாங்கணும் ஒரு வால் லே பண்ணுறதுக்கு. அப்ராக்ஸாக சொல்கிறது இது ஆக்சுவலி நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். 2 ரோல்னால் உங்களுக்கு ஒரு 5000 ரேஞ்ச் வரும்.
ப்ளஸ் லேயிங் சார்ஜ் ஒரு 1000 ருபீஸ் வரும். டோட்டலாக 6000 முடிஞ்சிடும் உங்களுக்கு ஒரு வால். ஸோ நம்ம பெயிண்டிங்லாம் எடுத்தோன்னா ரொம்ப ரேஞ்சஸ் வரும். இதெல்லாம் சீப்பராக முடிஞ்சிடும், நல்லாவும் இருக்கும். பெஸ்ட்டு இது ஆக்சுவலி. நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு 2-3 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம் வால்க்கு. இதெல்லாம் ஃபுல் கோல்டு, அப்படியே கோல்டன் டெக்ஸ்சர். chennai யிலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் நம்ம தான் பண்ணுறோம். இது ப்ளூ சூப்பராக இருக்கும், கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து அதிலே நெக்ஸ்ட் கலர் உங்களுக்கு பிங்க் பேஸ் வரும். இது கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி போடுவாங்க. இது ஃபுல்லாக கிட்ஸ் கலெக்ஷனுங்க. இந்த கேட்லாக் ஃபுல்லாகவே பாருங்கள், இதெல்லாமே செம்மையாக இருக்கும் கிட்ஸ் கலெக்ஷன்.
இதெல்லாம் ப்ரைஸ் எப்படிண்ணா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 per role வருங்க. ஸோ இது பாருங்கள், இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
கார்ட்டூன் கேரக்டர்ஸ் ஏதாவது டிசைன் ஏதாவது?
இதில் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் மாதிரியும் வருதுங்க. இது மாதிரி இதெல்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃபிஷ்ஷு அக்வேரியம் ஃபினிஷ் இருக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு டெடி பேர் டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் சார். 10 by 10 in case வாலாக இருந்தால் 2 ரோல் தேவைப்படும். 2000னா 4000 ப்ளஸ் ஒரு 1000, 5000 ஃபினிஷ் ஆகிடும் டோட்டலாக ஒரு வாலுக்கு. இதெல்லாமே பாய்ஸ் கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து புக்ஸ் டைப் ஆக்சுவலி ஸ்டடி ரூம்க்குலாம் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும் இது. நாங்கள் இது வந்து அவெஞ்சர்ஸு. இது ஃபினிஷ் பண்ணால் அது இது மாதிரி வரும் உங்களுக்கு ஆக்சுவலி நல்லாயிருக்கும். இது இந்த ரேசிங் டீம் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, சேம் ரேஞ்ச் தாங்க. இந்த கேட்லாக்குமே சேம் ரேஞ்ச் தான். இது வந்து உங்களுக்கு 2000 per roll plus 500 laying. So அப்ராக்ஸாக ஒரு 10 by 10 ரூமாக இருந்தால் ஒரு 5000 முடிஞ்சிடும் டோட்டலாகவே. இதுவும் 5D print நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது இந்த டிசைன் ஹைலைட்டாக இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப க்ளோவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சோஃபா போட்டு ஒரு அப்பா சோஃபா போட்டு பேக் சைடில் இந்த வாலில் இது சூப்பராக போடலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாமே ஜாமெண்ட்ரிக் டிசைன் மாதிரி இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பிளெயின் கலர்ஸ் இதெல்லாம். இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படியே 5D print மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ஃபினிஷ் பண்ணால் இது மாதிரி வரும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். ஒரு வால் மட்டும் இது போட்டு மீதி வால்லாம் வந்து நம்ம பார்டர்ஸ் மாதிரி கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து 2000 per roll plus 500 laying, 25 வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கிடைக்கும். இது வந்து எக்ஸாக்டாக அந்த ரெட்டிஷ் மாதிரி ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் கலர்ஸ் உங்களுக்கு. போட்டாவே டிஸ்பிளே சூப்பராக இருக்கும். இந்த பேட்டர்ன்லாம் கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம டைனிங் ஹால் சைடில் போடலாம், நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். அதிலே கலர்ஸ் இதெல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ். மோஸ்ட்லி இந்த wallpaper இல் இந்த மாதிரி கலர்ஸ் வராது, நம்மக்கிட்ட இந்த வெரைட்டிஸ்லாம் கிடைக்கும். இந்த வெரைட்டிஸும் சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பேஜ் இருக்குது, ஸ்கின் கலர் இருக்குது. இந்த கலர்ஸும் நல்லாயிருக்கும். Black and white combination, இது ரெட் அண்ட் பேஜ் காம்பினேஷன், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபினிஷ் பண்ணால் உங்களுக்கு இது மாதிரி வரும். ஆஃப்டர் லேயிங் வந்து இது மாதிரி வரும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இது.
இது எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க எங்ககிட்ட. இது மாதிரி ஒரு 30 folders, 30 to 40 folders இருக்குது எங்ககிட்ட. Different different varieties. Starting பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 3000 வரைக்கும் இருக்குது ரேஞ்சஸ். இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மல்டி கலர் இது மாதிரி ஃபினிஷ் லே பண்ணால் இது மாதிரி வரும் ஃபினிஷ்டு உங்களுக்கு. அது இந்த வால் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பிரிக் டிசைன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ்லாம் இருக்குது, ஒரு 5 to 6 colours இருக்குது. இதில் பேட்டர்ன்ஸும் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இதெல்லாம் வுட் பேட்டர்ன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டீ குட் ஃபினிஷ் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு எதனா பர்டிகுலர் கலர் வேணும் அப்படின்னா கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாங்க. கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். வாலுக்கு கஸ்டமைஸ் வால் பேப்பரும் பண்ணுவோம். இது மாதிரி டீம்லாம் வந்து நம்ம கேக் அந்த காஃபி ஷாப்க்கு அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. இது மாதிரி வால்பேப்பர்ஸ்லாம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ்.
இந்த புக்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து 1500 750 ஒரு ரோல் வந்துடும். என்ன டிசைனாக இருந்தாலும் சரி. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து நல்லா ட்ராயிங் பண்ண மாதிரியே இருக்கும் ரூம் ஃபுல்லாக. ஸோ அதனால் இது இந்த ஃபினிஷ் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸு. ஸோ நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்டன் கிளாத், டோர்ஸு, விண்டோ, அப்புறம் லேஃப்ட்டு, இதெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு 55லேருந்து ஒரு 350 500 ரேஞ்ச் வரைக்கும் நம்ம ஷாப்லேயே இருக்குது. இன்கேஸ் இன்னும் ரிச்சாக வேணும் ஃபேப்ரிக்ஸ்லாம் அப்படின்னா உங்களுக்கு கேட்லாக்ஸ்லாம் இருக்குது. ரெடிமேட் ஸ்க்ரீன் ஓகேங்களா, விண்டோஸ், டோர்ஸ் ரெடிமேடாகவே இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங் 150லேருந்து ஒரு 650 ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்குது. இதான் அதோட வெரைட்டிஸ். என்ன கலர் கேட்டாலும் பண்ணி தந்துடலாம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேறு மாதிரி என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் கலர் காட்டினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு துணியிலே பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு இந்த 500 ரேஞ்சிலேருந்து ஒரு 650 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது பர் பீஸ். இதெல்லாம் வந்து நல்லா க்ளோ ஆகும், லைட்னிங் ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் மாடல். இதெல்லாம் வந்து ஃபீலே நல்லாயிருக்கும். இது வந்து சிங்கிள் கலராகவும் பண்ணலாம், டபுள் கலராகவும் பண்ணலாம், இல்லை ட்ரிபிள் கலராகவும் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி இது ஒரு கலர், இது ஒரு கலர் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த லேஸ் வருதுல்ல, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ஃபிட் வந்துடும். ரன்னிங் வந்து 250 வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே பண்ணுறோம், ரெடி பண்ணுறோம் எல்லாமே. சோஃபா துணி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 120லேருந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நல்லா காட்டன், நல்லா திக்காகவும் இருக்கும். இப்போ கர்டன் அப்படியே பேக் சைடில் போடுறீங்கன்னா அந்த கர்டன் கூடவே நீங்கள் அதுக்கு பில்லோ கவருக்கும் போட்டுக்கலாம். சின்ன சின்ன குஷன்ஸ் கவரும்ல, அதுக்கு மேட்சிங்காக இப்போ இந்த ப்ரௌனுக்கு மேட்சிங்காக அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு 120லேருந்து ஒரு 350 ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து 160 மீட்டர் மோஷின்னு சொல்லுவாங்க. அது ஃபேப்ரிக் வந்து வெல்வெட் ஃபினிஷிங் இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ஆரஞ்சு கலரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். டிடெக்கார் பிராண்டட் துணி இதெல்லாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 400, 500 அந்த 350 அப்ராக்சிமேட்டாக பர் மீட்டர். இது வந்து பெட் ஸ்ப்ரெடு சிங்கிள், இதெல்லாம் வந்து 150 வரும். ஓகேங்களா? இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்க. இது சைஸ் வந்து 60 by 90, அதாவது 5க்கு 7.5 அந்த மாதிரி சைஸ் வரும். ஓகேங்களா? இப்போ டபுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ரேஞ்சஸ் வரும். இப்போ இந்த பெட் ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா இது டபுள். இது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 800 அப்படி வரும். ஆனால் உங்களுக்கு வந்து நம்ம ஷாப்போட ப்ரைஸ் வந்து 550 தான். ஓகேங்களா? இது வந்து டபுள் சைஸ். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 900 வரும். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1899. இதுதான் இதோட எம்ஆர்பி. ஸோ நம்மளது ஹோல்சேல் ப்ரைஸ்ன்றதுனால எல்லாமே வந்து ரேட் கம்மி. இப்போ இந்த மாதிரி நிறைய ப்ரைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1200 வரும். இது ஆர்ச்சர் பிராண்டடு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு கிங் சைஸ். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2799 இது எம்ஆர்பி. நம்ம ஷாப்பில் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து 1200க்கு சேல் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி கடைக்கு விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ டோர் மேட்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 55லேருந்து ஒரு 150 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? Square feet. இப்போ இது பார்க்குறீங்கன்னா இது வந்து பேக்கில் வந்து உங்களுக்கு ஆன்டி ஸ்கிட் இருக்கும், ரப்பர் ஃபினிஷ் இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு கிளாத் ஃபினிஷ் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 50 தான் ஆகுது. இப்போ இந்த மாதிரி நூடுல்ஸ் மேட்டுன்னுவாங்க. இது பேர் வந்து நூடுல்ஸ் மேட்டுன்னுவாங்க. இதில் வந்து ஒரு 5 வெரைட்டிஸ் வருது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்து ஒரு 55, 65, 95, 120, 150 ஒரு 5 ரேஞ்சஸ் வருது இதில் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மேட் சொல்லுவாங்க. புல்லு வளர்க்க முடியாத இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்மளுக்கு பட் ஆசை இருக்கும் புல்லு வளர்ந்தா நல்லா இருக்கும்னு. அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி மேட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய எம்எம்ஸ் இருக்குது. உங்களை 25 mm's, 35 mm's. 25 mm's வந்து உங்களுக்கு 55 rupees per square feet. 35 mm வந்து 65 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த மாதிரி 40 mm, 50 mm நிறைய இருக்குது. அந்த பைலோட ஹைட் இருக்குல்ல, அதுதான் அதோட எம்எம் சொல்லுவாங்க. நம்ம பிக் பாஸ் கூட பார்த்துருப்பீங்க, அதில் கூட லிவிங் ஏரியா அந்த ஏரியான்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க கிராஸ் மேட்டு. அந்த மேட்டு தான் இது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 55 பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட இல்லாத ஐட்டம்ஸ்னே இல்லை. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கு டோர் மேட்லேருந்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற carpet, bed, bed spread, pillow covers, screen, bath mat, shower curtain, wallpapers, பெட்டு ஓனாக ரெடி பண்ணுற cloth, covers, pillows, branded பில்லோஸ்லாம் இருக்குது. ஸ்லீப்பெல்லு, அப்புறம் வந்து ஃபோல்டிங் பெட்ஸ் இருக்குது. ஃபோல்டிங் பெட்ஸ் நம்ம எங்கேனா வெளியே ட்ராவலிங் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் பெட்ஸு, ஃபோல்டிங் பெட்டு உங்களுக்கு நிறைய ரேட்டில் இருக்குது. 350லேருந்து இருக்குது. 350, 450. இன்கேஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்லேருந்து வந்து ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு நியர்பை எந்த லாரி ஷெட்டோ அல்லது பார்சல் சர்வீஸ் எதனா இருந்ததுன்னா அந்த அட்ரஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து நம்ம பார்சல் பண்ணி அனுப்பிடலாம். நீங்கள் அங்கே எடுத்து டெலிவரி எடுத்துக்கலாம். இன்கேஸ் லோக்கலாக chennai க்குள்ளே இருக்கிற மாதிரியா இருந்தால் ஆட்டோ அந்த மாதிரி வண்டியில் போட்டு அனுப்பிடலாம். நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஆட்டோ ஸ்பேர் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லோரும் வந்து இந்த கடைக்கு வாங்க. இந்த பொருள்லாம் எப்படி இருக்குன்னு முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் இது நம்ம வீட்டுக்கு தேவைப்படும். Thank you very much.